வணக்கம் மக்களே, பாருங்கள், சுற்றி சுற்றி நிறைய பூக்கள் மாதுளையில் வந்திருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா? பாருங்க, எல்லா பூக்களும் விரிஞ்சாச்சு. பூக்கள் கலரை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. ஆனால் பிஞ்சு வர்ற போல் இருக்குது. பார்ப்போம். நிறைய பூக்கள் பாருங்க. சாணாங்கி உரம் கொடுத்தோன்னா நிறைய பூக்கள் வந்துடுது. இது பிஞ்சு வர சைஸில் தான் இருக்குது. எப்படின்னு தெரியலை, பார்ப்போம். இங்கே ஒரு பிஞ்சு வந்துருக்கு. இங்கே பாருங்க, இது பிஞ்சு போல் தான் இருக்குது. மாதுளை பெருசாகுதோ என்னமோ தெரியலை. பாருங்க, இதெல்லாம் நிறைய பூக்கள், சுற்றி சுற்றி நிறைய பூக்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாதுளையில் பிஞ்சு வரம் போல் இருக்குது. பிஞ்சு மாதிரி இருக்குது. பிஞ்சு தானான்னு தெரியலை. வணக்கம். எப்படி நிற்கி பற்றியில்? நாங்கள் ஒரு டப்பாவில் தான் நட்டிருக்கோம். இது டப்பாயில் நட்டிருக்கேன்னா நான் நட்டதில்லை. மாதுளம்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு விதைகளை கொண்டு போடுவோமா, அதில் உள்ள விதை விழுந்து குருத்து. இது ஒரு மூடு, இங்கே ஒரு மூடு, இதெல்லாம் அப்படி ரெண்டு மூடு வந்துருக்கு. இதில் பூக்கள் வச்சு காய் காய் தான் வந்தாச்சு. வணக்கம்.